எனக்கா இந்திய அணியில் இடமில்லை? பொங்கி எழுந்த இளம் வீரர், கோலியை ஓரங்கட்டிய riyanparag. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில் கடந்த ஐந்து ஆண்டுகளாக இடம்பெற்றுள்ள riyanparag தற்போது உச்சக்கட்ட ஃபார்மில் இருக்கிறார். இந்திய டி டுவெண்டி அணியில் இடம் கிடைக்காத நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ipl தொடரில் மூன்று போட்டிகளில் ஆடி மூன்றிலும் முத்திரை பதித்திருக்கிறார். ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி மூன்று போட்டிகளிலும் வெற்றி பெற முக்கிய காரணமாகவும் இருந்திருக்கிறார். மேலும் விராட் கோலிக்கு இணையாக ரன் குவித்து ipl தொடரின் ஆரஞ்சு தொப்பியை வென்றிருக்கிறார். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ipl தொடரில் riyanparag படுமோசமாக ஃபார்மில் இருந்தார். தற்போது ஏழு போட்டிகளில் எழுபத்தி எட்டு ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தார். ஆனால் தனது நிலையை உணர்ந்து தீவிர பயிற்சி மேற்கொண்ட அவர் பின்னர் உள்ளூர் போட்டிகளில் ரன் குவிக்க தொடங்கினார். அதில் உச்சமாக சையது முஷ்டாக் அலி டி டுவெண்டி தொடரில் தொடர்ந்து ஏழு போட்டிகளில் ஏழு அரை சதம் அடித்து மிக பெரும் சாதனை படைத்தார். ஆனால் அதன் பின்னும் அவருக்கு இந்திய டி டுவெண்டி அணியில் இடம் கிடைக்கவில்லை. தன்னை டி டுவெண்டி அணியில் தேர்வு செய்வார்கள் என எதிர்பார்த்து ஏமாந்த riyanparag தான் தனது வேலை செய்து கொண்டே இருப்பேன் என பதிவிட்டிருந்தார். அதேபோல் தற்போது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ipl தொடரில் மூன்று போட்டிகளில் ஆடி இரண்டு அரை சதங்கள் அடித்து மொத்தம் நூற்றி எண்பத்தி ஒன்று ரன்கள் குவித்துள்ளார். அதுவும் மூன்று போட்டிகளிலும் நாட் அவுட்டாக இருந்துள்ளார். விராட் கோலியும் மூன்று போட்டிகளில் நூற்றி எண்பத்தி ஓரு ரன்கள் அடித்திருக்கிறார். ஆனால் அவர் ஒரு போட்டியில் மட்டுமே நாட் அவுட்டாக இருந்தார். அது மட்டுமின்றி ஸ்ட்ரைக் ரேட் அடிப்படையில் பார்த்தால் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ipl தொடரில் விராட் கோலியின் ஸ்ட்ரைக் ரேட் நூற்றி நாற்பத்தி ஒன்றாக உள்ளது. ரியான் பராக்கின் ஸ்ட்ரைக் ரேட் நூற்றி அறுபதாக உள்ளது. ஏப்ரல் கடைசி வாரத்தில் டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணி தேர்வு செய்யப்பட உள்ள நிலையில் இதுவரை மூன்று போட்டிகளில் சிறப்பாக ஆடியிருக்கும் riyanparag தொடர்ந்து இதே போன்ற செயல்பாட்டை வெளிப்படுத்தினால் இந்திய அணியில் தேர்வு செய்யப்பட வாய்ப்பு உள்ளது. ipl தொடர் தற்போது நடைபெற்று வரும் நிலையில் மறக்கவே முடியாத பல சரித்திரம் படைத்த போட்டிகளை பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்று கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மே பத்தாம் தேதி csk பஞ்சாப் அணிகள் மோதிய ஆட்டத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த ipl போட்டியில் தான் முதன்முறையாக ஹாட்ரிக் எடுக்கப்பட்டது. எடுத்தவர் csk அணியின் லட்சுமிபதி பாலாஜி. முதலில் பேட்டிங் ஆடிய csk டீம் இருபது ஓவர்களில் ஸ்கோர் நூற்றி எண்பத்தி ஒன்றுக்கு நான்கு. பத்ரிநாத் அறுபத்தி நான்கு, கேப்டன் எம் எஸ் தோனி அறுபது. பஞ்சாப் டீம் ஸ்கோர் நூற்றி அறுபத்தி மூன்றுக்கு ஒன்பது. ஷான் மார்ஷ் ஐம்பத்தி எட்டு, இர்ஃபான் பதான் நாற்பது. பவுலிங் எல் பாலாஜி ஐந்துக்கு முப்பத்து நான்கு, மோர்கெல் ஒன்றுக்கு இருபத்தி ஐந்து, முரளிதரன் ஒன்றுக்கு முப்பத்தி இரண்டு. முதல் ஓவரிலேயே முதல் விக்கெட் எடுத்து அசத்தினார் Srinath. Vidyut Sivaramakrishnan out, catch Jayawardene. முன்னதாக இரண்டு அடுத்தடுத்து பவுண்டரிகள் அடித்தார் வித்யுத். Cover drive point. மூன்றாவது ஓவரில் இரண்டாவது விக்கெட்டை வீழ்த்தினார் பிளமிங் அவுட், கேட்ச் கோயல். ஐந்தாவது ஓவரில் பத்ரிநாத் இரண்டு பவுண்டரிகள் அடித்தார். ஸ்ரீநாத் பவுலிங்கில் மிட் விக்கெட் ஸ்ட்ரைட் டிரைவ்.
ஆறாவது ஓவர் முதல் சிக்ஸரை கண்டது. டீப் மிட் விக்கெட் அடித்தது பத்ரிநாத். பவுலிங் சிங். ரெய்னா ஓவரின் முதல் பந்தை கவர் பவுண்டரிக்கு அனுப்பி வைத்தார். ஒன்பதாவது ஓவரில் தோனி ஆறு லாயிங் ஆன். பந்து ரசிகர்கள் மத்தியில் இறங்கியது. அடுத்தடுத்து இரண்டு சிக்சர்கள். பதினோராவது ஓவரில் ரசிகர்கள் குஷிப்படுத்தின. சாவ்லா போட்ட பந்துகள் பறக்க விட்டவர் எம் எஸ் தோனி. வெகு தூரத்தில் மிட் விக்கெட் பகுதியில் வேகமாக சென்று விழுந்தது முதல் சிக்சர். அடுத்தது நேராக அடிக்கப்பட்டது. ரசிகர்கள் நடுவில் இருந்து திரும்ப பெறப்பட்டது இந்த சிக்சர் அடிக்கப்பட்ட பந்து. ஸ்டேடியத்தில் ஆரவாரம் மகிழ்ச்சியின் வெளிப்பாடு. பத்தான் போட்ட டீமின் பதிமூன்றாவது ஓவரில் சிக்சர்கள் ரசிகர்களை மகிழ வைத்தன. இரண்டும் அடித்தது Badrinath. Mid on deep mid wicket. ரன்கள் குவிந்த வண்ணம் இருந்தன.